அந்த கதையின் பெயர் வால் நீண்ட கருங்குருவி. ஒருத்தர் செக்ரட்டேரியட்டில் வேலை பார்ப்பான், கவர்மெண்ட் சர்வெண்ட். டெய்லி செக்ரட்டேரியட்டுக்கு வேலை போக்கு அவன் பல்லவன் பஸ்ஸில் போவான். அப்போ பல்லவன் பஸ் இருந்துச்சு இல்லையா? அந்த குருவி ஜன்னல்ல வந்து உட்காந்து இவங்ககிட்ட பேசும். எங்க போவா சாப்பிட்றதுக்கு சம்பாதிக்கிறது போகிறேன். அப்போ எழுதி போவா சாப்பிட முடியாது அப்படின்றதுல உறுதியாக இருக்கிற என்று குருவி சொல்லும். ஆமாம், எங்கள் தமிழ்நாட்டில் ஒரு எழுத்தாளன் எழுதி எப்படி சாப்பிட முடியும்? அதனால் போஜனத்துக்கு தனியாக செக்ரட்டேரியட். ஓகே, இவங்க ரெண்டு பேரும் பெரிய அந்த குருவி வந்து பயங்கர கிரிமினலான குருவி, பயங்கர திமிர் பிடிச்ச குருவி, பயங்கரமாக இவனை கிண்டல் பண்ணிக்கினே போகும். திடீர்னு கிண்டியாண்ட போய் பஸ்ஸு நிற்கும். நின்ன உடனே ஒரு 20 பேர் தப்பு தப்பு தப்புன்னு பஸ் மேலே பஸ்க்குள்ளே ஏறுவாங்க. ரெண்டு பேர் கையில் பெரிய பெரிய மாலை இருக்கும். யாரோ சாவு வீட்டுக்கு போகிறாங்க, ஒரு குடும்பம் ஒரு டெத்து வீட்டுக்கு போகுது. உள்ளே ஏறின உடனே ஒரு அம்மா, ஒரு நடுத்தர வயது உள்ள ஒரு பெண்ணு, என்ன என்னை விட்டு போயிட்டே என்னான்னு மாலையை கீழே போட்டு பஸ்ஸில் புரண்டு அழுகுது. ஓடுற பஸ்ஸில் எல்லா பேசஞ்சர்ஸும் பார்க்குறாங்க. பார்த்த உடனே இந்த எழுத்தாளன் குருவிக்கிட்ட சொல்கிறான், ச்சே, இந்த ஆத்மார்த்தமான உணர்வு இந்தியாவை தவிர மற்ற எந்த நாட்டிலனா உண்டா, நீ பார்த்துக்கிறியா? ஜப்பான்லேயோ அமெரிக்காவிலேயோ இந்த மாதிரி பார்த்து எவ்வளவு உணர்ச்சி. ஒரு அண்ணன் செத்துட்டான்னு ஒரு தங்கச்சி பஸ்ஸில் புரண்டு அழுகுறாளே, நீ பார்த்துக்கிறேங்கிறான். குருவி சிரிச்சுக்கினே சொல்லுது, நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில, நீ இவ்வளோ அப்பாவியாகிறியான்னு கேட்குது. அப்பாவியாகிறா அண்ணா? ஒன்றும் இல்லை, இந்த கீழே புரண்டு அழுகுறாள் தங்கச்சி, அவள் இந்த செத்துட்டால இன்னைக்கு அண்ணன் அவன் மேலே வந்து ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டுக்கிறா, 20 வருஷமாக கேஸ் நடந்துருக்குதுன்னு சொல்கிறான். சொத்து தகராறுல கேஸ் போட்டுக்கிறா. ஒரு ஒரு இயரிங்க்கும் இவங்க ரெண்டு பேரும் கோர்ட்டில் தான் சந்திச்சுக்குவாங்க. உடனே இவன் ரொம்ப ஷாக் ஆகி, ஐயோ, ஆனால் நான் அப்படியே அழுத இடம் இது. ஆனால் அவன் சொல்கிறான், அது எவ்வளவு நிஜமோ, அந்த தங்கச்சி அண்ணன் பேர்ல கேஸ் போட்டு கோர்ட்ல கேஸ் நடக்குதே, அது எவ்வளவு நிஜமோ அவ்வளவு நிஜம் இப்ப புரண்டு புரண்டு அழுகுறாள் இந்த தருணம்னு சொல்றான். உண்மையிலேயே வந்து இப்போ வந்து சொத்து சுகம் கொடுக்காத அண்ணன் அதெல்லாம் இல்லை, எங்க அண்ணன் என்னை சீராட்டி வளர்த்த அண்ணன் போயிட்டியேன்னு அழுகுறாள், அது அவ்வளோ முக்கியமான இடம் என்று சொல்கிறார்.